நான் நார்த் சாப்பாடுல இருந்து சவுத் சாப்பாடுக்காக மாறிட்டேன்.
நார்த் டு சவுத் மாறிட்டீங்க.
ஆ.
ஆ.
இவங்க செய்யற சாப்பாடு எல்லாத்துலயும் புளி இருக்கும்.
ஆ.
புளியில கொழம்பு வச்சு அதுல கத்திரிக்காய் போட்டிங்கன்னா அது கத்திரிக்காய் கார குழம்பாயிடுது.
ஆ ஆ
அதுலயே நீங்க வெண்டைக்காய் போட்டிங்கன்னா அது வெண்டைக்காய் கார குழம்பாயிடுது.
ஆ ஆ.
அதுலயே மீன் போட்டிங்கன்னா மீன் குழம்பாயிடுது.
ஓ.
அதுலயே கருவாடு போட்டிங்கன்னா கருவாடு குழம்பாயிடுது. இப்படியே ஒரே கொழும்பு ஒரே மாதிரி இருக்கு.
ஐட்டத்தை மட்டும் மாத்திக்கிட்டே இருக்கானுங்க.
ஆ.
ஆ ஆ.
கேட்டா அது கொழும்பு. நம்மெல்லாம் ராஜ்மா, சோலே, மட்டர் பன்னீர், பாலக் தா பாலக் பன்னீர், அப்புறமா தால் சாவல் இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம்.
ஆ
இவங்க எல்லாமே சோறு, மூணு டைம் சாப்பாடு, ஒரே கொழும்பு.
ம் ம்.
ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்.
இப்ப இதெல்லாம் நீங்க சாப்பிட்டு பழகிட்டீங்களா?
இல்ல, இப்பயும் கஷ்டமா தான் இருக்கு.
ஆ.
அதுல ரசமே, ரசம்ல கூட கொ- இது புளி, எல்லாத்துலயும் புளி புளி புளிதான்.
கஷ்டமா தான் இருக்கு. ஆ. கொழும்பு முழுக்க புளியா இருக்கும்.
புளியா இருக்கு.